அனன்யாவிற்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. தன்னுடைய காதில் விழுந்தது உண்மைதானா என்று கூட அவளால் நம்ப முடியவில்லை. எனவே சித்தார்த்திடம், நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல ஏதோ தப்பா விழுந்துடுச்சு என்று சொல்ல அவளை அமைதியாக பார்த்துவிட்டு சித்தார்த், உங்களுக்கு சரியாதான் கேட்டிருக்கு என்க அவளுக்கு என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. இங்க பாருங்க அனன்யா, ஒரு வயசான கிழவனை உங்களை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி உங்க வீட்டுல டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணிக்கலைன்னா சும்மா இருக்க மாட்டாங்க. ஆனா நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அவங்களால எதுவுமே செய்ய முடியாது. அதே சமயம் எங்க வீட்லயும் என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. சோ நம்ம ரெண்டு பேருக்கும் இப்ப இருக்க காமனான பிரச்சனை கல்யாணம் தான். அதனால பேசாம நம்ம கல்யாணம் பண்ணிப்போம். உண்மையா கூட வேணாம், ஜஸ்ட் டம்மியா பண்ணிக்கலாம். நம்ம குடும்பத்தோட பிரஷர்ல இருந்து எஸ்கேப் ஆக இது ஒண்ணுதான் வழி என்கிறான் சித்தார்த். ஆனால் அனன்யாவை பொறுத்தவரை கல்யாணம் என்பது மிக பெரிய விஷயம். எனவே நான் கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. கல்யாணங்கிறது நம்ம மட்டுமே டிசைட் பண்ற விஷயம் இல்ல, ரெண்டு குடும்பமும் சம்பந்தப்பட்ட விஷயம். உங்க வீட்டுல இந்த கல்யாணத்தை ஏத்துக்குவாங்களா என கேட்க, நீங்க எதுக்கு மத்தவங்கள பத்தி யோசிக்கிறீங்க? இது நம்ம ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட விஷயம். நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா இல்லையா என்று கேட்டான் சித்தார்த். அனன்யா என்ன சொல்வதென்று தெரியாமல் அமைதியாக இருக்க, இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க விருப்பம்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வாங்க, நாளைக்கே கல்யாணம் பண்ணிக்கலாம் என்கிறான் சித்தார்த். அனன்யாவால் நம்ப முடியவில்லை. அவன் குடும்பத்தை சமாளிக்கவா, இல்லை தனக்கு உதவி செய்வதற்காகவா, எதற்கு இந்த திருமணம் என்று குழப்பத்தில் நின்று கொண்டிருக்க அவளின் பதிலுக்கு கூட காத்திருக்காமல் சித்தார்த் அங்கிருந்து கிளம்ப முயல அனன்யா வேகமாக சென்று அவன் முன் நிற்கிறாள். புரிந்தவனாய், உன் மனசுல நிறைய கேள்வி இருக்கும்னு எனக்கு தெரியும். நான் உங்களை சாதாரண பொண்டாட்டி மாதிரி இருன்னு சொல்ல மாட்டேன். நீங்களும் ஒரு புருஷன்கிட்ட எதிர்பார்க்கிற எதையும் எதிர்பார்க்க கூடாது. நம்ம வெறும் ஸ்ட்ரேஞ்சர்ஸ், அவ்வளவுதான். இது ஒரு அக்ரிமெண்ட். சோ எதையும் நினைச்சு கவலைப்பட வேண்டாம். இப்போ உன் பையனை நான் காப்பாத்தினேன், இதுக்கப்புறம் ஏதாவதுனா யார் காப்பாத்துவா? நம்ம பிரச்சனையை தீர்க்க கல்யாணம் தான் சரியான வழி என்று சொல்லி சென்றான் சித்தார்த். அனன்யா தான் தூக்கத்தை மொத்தமாக தொலைத்திருந்தாள். அப்படியே குழப்பத்தில் யோசித்தபடியே இருக்க விடிந்தும் விட்டது. அலுவலகம் செல்வதற்கு தேவையான பொருட்களை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள் அனன்யா. அப்போது கதவு உடைந்து விழும் அளவிற்கு தட்டப்பட்டதை கேட்டவளுக்கு காலையிலேயே பிரச்சனை வாசலுக்கு வந்துவிட்டதை உணர்ந்தாள். பின் மெதுவாக சென்று கதவை திறக்க குணசேகரன் தான் நின்று கொண்டிருந்தார். ஹேய், உனக்கு கதவை திறக்க இவ்ளோ நேரமா? கனவு கண்டுட்டு இருந்தியா என்று கேட்டபடியே இரண்டு பாடிகார்டுடன் உள்ளே நுழைந்தார். அதை பார்த்த அனன்யா பதட்டத்துடன், இப்ப எதுக்கு இங்க வந்தீங்க? திரும்ப திரும்ப வந்து ஏன் என்ன தொந்தரவு பண்றீங்க என்று கேட்க, நீ எங்களை தூக்கி போட்டுட்டு வந்து ஒரு மாளிகையில ஜாலியா இருப்பேன்னு நினைச்ச, இப்படி ஒரு சின்ன வீட்டுல இருக்க, உனக்கு என்ன தலையெழுத்தா? ஒழுங்கா நான் சொல்ற மாதிரி திவாகரை கல்யாணம் பண்ணிக்க, உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் என்கிறார் குணசேகரன். அனன்யா, நான் நல்லா வாழ்றேனோ நாசமா போறேனோ அது ஏன் பிரச்சனை, அத பத்தி நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம் என்று சொல்ல, இங்க பாரு அனன்யா, நான் என்னமோ உன்னை வீட்டை விட்டு துரத்தி விட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நீ மட்டும் அன்னைக்கு அந்த அசிங்கமான விஷயத்த பண்ணாம இருந்திருந்தா ஏன் வீட்டை விட்டு வரணும் என்கிறார் குணசேகரன். தொடர்ந்தவர், இப்ப இருக்கிற உன்னை அங்க யாருமே ஏத்துக்க தயாரா இல்ல. ஆனா நாங்க சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேனா எல்லாரும் உன்னை ஏத்துக்குவாங்க என்கிறார் குணசேகரன். சிறிது நிதானித்த அனன்யா, நீங்க இவ்ளோ தூரம் வந்து கேட்டதுக்கு ரொம்ப thanks, ஆனா எனக்கு அந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல என்கிறாள். உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு கேட்கல, நான் என்ன சொல்றனோ அதத்தான் நீ செய்யணும். தாத்தா நான் இவ்ளோ வசதியா இருக்கும்போது பேரை மட்டும் கஷ்டப்படணுமா? நான் சொல்றத மட்டும் கேளு, அவனை நல்ல இடத்துக்கு அனுப்புறேன் என்று குணசேகரன் சிக்னல் கொடுக்க அனன்யா குழப்பத்துடன் பார்க்க பாடிகார்ட்ஸ் அவளை தள்ளிக்கொண்டு உள்ளே சென்றனர். அனன்யாவிற்கு இப்போது ஏதாவது செய்தே ஆக வேண்டும் என்று புரிந்தது. அவ்விடத்திலிருந்து விலகி உடனே சித்தார்த்திற்கு போன் செய்தாள். அதே நேரம் காரில் சென்று கொண்டிருந்த சித்தார்த் போனை அட்டன் செய்ய அவனை பேச விடாமல் முந்திக் கொண்ட அனன்யா, சித்தார்த், நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீங்க உடனே கிளம்பி என் வீட்டுக்கு வர முடியுமா என்று கேட்கிறாள். அதை கேட்ட சித்தார்த் ஏதோ பிரச்சனை என்பதை புரிந்து என்ன ஆச்சு என்று கேட்க, அது அது என் வீட்டுக்கு சில பேர் வந்திருக்காங்க, அவங்களால நானும் மித்ரனும் ஆபத்துல இருக்கோம், ப்ளீஸ் கொஞ்சம் உடனே வாங்க என்று பாத்ரூமில் மறைந்து கொண்டு பேசினாள். நீ எதுக்கும் டென்ஷன் ஆகாத, நான் கொஞ்ச நேரத்துல அங்க வந்துடுறேன் என்று சொல்ல சற்று நிம்மதியுடன் பாத்ரூமிலிருந்து வெளியே வந்து பார்க்க கை கால்கள் கட்டப்பட்டு வாயும் மூடப்பட்டு சோஃபாவில் கிடந்தான் மித்ரன். கோபத்தில் அனன்யா, அவன் சின்ன பையன், அவனை ஏன் டார்ச்சர் பண்றீங்க என்று கத்த, என் பேச்சு கேட்டு நடந்தேன்னா இங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது என்றார் குணசேகரன். பாடி கார்ட்ஸ் அனன்யாவை பிடித்துக் கொள்ள முயல அவர்களின் கையை கடித்துவிட்டு தப்பிக்க முயற்சிக்க அப்போது சரியாக டோர்பெல் அடித்தது. குணசேகரன் கதவை திறக்க அங்கு இரண்டு போலீஸ் நின்று கொண்டிருந்தனர். குணசேகரன் அதிர்ச்சி அடைய கம்ப்ளைண்ட் வந்ததால் விசாரணைக்கு வந்திருப்பதாக சொல்கிறார்கள். சமாளித்த குணசேகரன், ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு நினைக்கிறேன், இது என் பொண்ணு வீடுதான் என்க கொஞ்சம் விட்டால் கூட தன் அப்பா பேச்சை மாற்றி விடுவார் என்று புரிந்த அனன்யா பாடிகார்ட்ஸின் கையை கடித்து எஸ்கேப் ஆகி கதவுக்கு அருகே வந்து, சார் பிளீஸ் எங்களை காப்பாத்துங்க, இவங்க எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க என்று சொல்கிறாள். மழுப்பி எதுவும் பேச முடியாத குணசேகரனை போலீஸ் எச்சரித்து அங்கிருந்து போக சொல்ல கடுப்பானவர் அனன்யாவை முறைத்துவிட்டு அங்கிருந்து செல்கிறார். மித்ரனை அணைத்தபடி அமர்ந்திருந்தவள் சித்தார்த்திற்கு நன்றி சொல்ல நினைத்தாள். அதனால் தன்னிடம் இருக்கும் எல்லா டாக்குமெண்ட்டுகளையும் எடுத்துக்கொண்டு மித்ரனோடு வெளியே வர அங்கு சித்தார்த் நின்று கொண்டிருந்தான். அனைவரும் நேராக ரெஜிஸ்டர் ஆபீஸ் செல்கிறார்கள். அங்கு அமைதியாகவே இருந்த அனன்யாவை பார்த்து குழம்பிய சித்தார்த், என்னாச்சு உனக்கு? இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையா என்று கேட்க அனன்யா மேலும் அமைதியாகவே இருந்தாள். புயலுக்கு பின் அமைதியான இவள் வாழ்க்கையில் மீண்டும் தென்றல் வீசுமா அல்லது புயலாய் மாறுமா? தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்மில் Ragasiya Snehithane தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.